வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப், அதே போல் அடுத்து டிரைவர் போஸ்டிங் தவிர ஓஏ, மசால்ச்சி, வாட்ச்மேனு, நைட் வாட்ச்மேன் இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எப்போ வரும் அப்படின்ற கேள்வி தான் கேட்டிருந்தீங்க. அதை பற்றின ஒரு முக்கியமான தகவல் அப்படின்றது வந்து இப்போ கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு வந்து டிரைவருக்கான அனைத்து வேலைகளும் வந்து அவங்க ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ ஏன் டிரைவருக்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, டிரைவர் இல்லாமல் வேலை அப்படின்றது அந்த இடத்துல கண்டிப்பாக போகாது. ஏன்னா இப்போ ஒரு ஜட்ஜஸ் வந்து கோர்ட்டுக்கு வரணும், போகணும், மற்ற வேலைகள்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டிரைவர்ஸ் இருக்கணும். டிரைவர்ஸ் இருந்தால் தான் அந்த இடம் வந்து அங்கே வந்து ரன் ஆக முடியும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ரெக்யூர் பண்ணுறது யார் அப்படின்னா டிரைவர்ஸ் தான். ஸோ டிரைவருக்கான அனைத்து வேலைகளும் வந்து முடிஞ்சுது. ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதுக்கு மேலே வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓஏ, மசால்ச்சி, வாட்ச்மேனு, பெய்லிஃபு, ரீடரு, எக்ஸாமினர் இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு வந்து அடுத்த கட்டமாக ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்த் எண்டு, அதாவது மார்ச் மாதத்தோட இறுதிக்குள்ளேயே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இவ்வளோ நாள் வந்து ரொம்ப நாள் டிலே ஆனது தெரியும். ஏன்னா வருஷ கணக்கு ஆகிடுச்சு. ரொம்ப இவ்வளோ நாள் டிலே ஆனதே இல்லை இது வரைக்கும். பட் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் இவ்வளோ நாள் டிலே ஆகிறது அப்படின்றது இதுதான் முதல் முறை. ஸோ இந்த முதலும் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ரிசல்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் டிலே எல்லாம் ஆகாது. ரிசல்ட் வரும். அடுத்து வந்துட்டு செலக்டட் கேண்டிடேட்ஸ் லிஸ்ட்டு கொடுப்பாங்க. லிஸ்ட்டு கொடுத்ததும் அடுத்து இன்டர்வியூ கால் பண்ணுறது, இன்டர்வியூ போஸ்டிங்க்கு இன்டர்வியூ கால் பண்ணிவிடுவாங்க. ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு ப்ராக்டிக்கலுக்கு ஹால் டிக்கெட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் ரொம்ப ஸ்பீடாக தான் போகும். பட் ரிசல்ட்டு எப்போ கொடுக்குறாங்களோ, அடுத்தடுத்த செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுக்குறாங்களோ அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த மந்தில் அல்லது ஏப்ரல் மந்தில் இறுதிக்குள்ளே எல்லா வேலைகளுமே ஓஏலேருந்து உங்களுக்கு எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் வரைக்குமே அனைத்து போஸ்டிங்குமே ஜாப் வந்து போய் ஜாபில் போய் ஜாயின் பண்ணுற வேலைகள் முடிஞ்சிரும் அப்படின்றத வந்து நமக்கு தகவலாக கிடச்சிருக்கு. ஸோ மேக்ஸிமம் இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பீடாக தான் நடக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ அதனால் தயாராக இருந்துங்க. இதில் எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கியிருந்த நபர்களாக இருந்தாலும் சரி, கம்மி மார்க் வாங்கியிருக்கிற நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மார்க் அப்படின்றதும். ஸோ உங்களுக்கு வந்து ஆவரேஜாக நீங்கள் எடுத்த மார்க்குக்கு மேக்ஸிமம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் தாராளமாக ரெடி ஆயிடலாம். ப்ராக்டிக்கல் போகிறதா இருந்தாலும் சரி, இன்டர்வியூ போகிறதா இருந்தாலும் சரி. ஆனால் உங்களுக்கு வந்து டைம் கொடுக்க மாட்டாங்க. அதையும் நான் தெள்ள தெளிவாக சொல்லிடுறேன். ரிசல்ட் வந்துச்சுன்னா வித்தின் 1 வீக்கில் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டாக இருந்தாலும் இருக்கும். அடுத்து இன்டர்வியூக்கு நீங்கள் வந்து ரெடி ஆகிற நபராக இருந்தால் இன்டர்வியூக்கும் கால் பண்ணுறதுக்கும் அதுக்கும் வந்து ஒரு 1 வீக் தான் டைம் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு மேலே ரொம்பலாம் டைம் அப்படின்றது கிடைக்குமா அப்படின்றது தெரியல. ஸோ அதனால் இப்போ இருந்தே ரெடி ஆகிக்கிங்க. இந்த மந்தோட எண்டில் எல்லா வேலைகளும் முடிஞ்சிடும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.